விஜய் அரசியலுக்கு வந்த உடனேயே விஜயோட அரசியல் எதிரிகள் என்ன செஞ்சிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறத நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். அவங்க வந்து விஜயை அட்டாக் பண்ணுறதுக்கு ஆயத்தமாக இருப்பாங்க. ஸோ அதோட ஒரு சின்ன விஷயத்தை நான் பார்த்தேன். அதை தான் உங்கள்கிட்ட நான் இன்னும் ஷேர் பண்ண போகிறேன். அது என்ன அப்படின்னா, விஜய்க்கு எதிரான முதல் ஃபேக் நியூஸ். இந்த நியூஸ் நான் வந்து ஆன்லைனில் தான் படித்தேன், நியூஸ் ஹண்ட் அப்படிங்கிற ஆப்பில். அந்த ஆப்பில் வந்து யார் வேணாலும் நியூஸ் போட முடியும். ஆனால் படிக்கிறவங்க லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. ஸோ அதில் உள்ள நியூஸை பார்த்து யார் வேணாலும் அவங்க வந்து ஒரு ட்ரிக்கியாக நியூஸை போடுவாங்க. அதாவது ஒரு சின்ன மெசேஜ் அதில் உண்மை இருக்கும், அதை ட்ரிக்கியாக கிளிக் பண்ணி அந்த மெசேஜை வேறு மாதிரி மக்கள்கிட்ட கொண்டு சேர்ப்பாங்க. உதாரணமாக நான் படித்த நியூஸ் எப்படி இருந்து அப்படின்னா, கோட், அதாவது விஜய் நடிக்க போகிற கோட் படத்தோட ஷூட்டிங் இலங்கையில் நடக்க போகிறதாகவும், அவர் இலங்கைக்கு ஷூட்டிங் போகும்போது ராஜபக்சே ஃபேமிலியோ மீட் பண்ண போகிறதாகவும் அந்த நியூஸில் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கடைசியாக தளபதிக்கு ஒரு எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. ஒருவேளை விஜய் அந்த ராஜபக்சே ஃபேமிலியை சந்திச்சார் அப்படின்னா அவருக்கு தமிழ்நாட்டில் நிறைய எதிர்ப்பு வரும், அவரோட அரசியல் கேரியர் அதோட போயிடும், அந்த மாதிரியெல்லாம் அதில் போட்டிருக்காங்க. ஸோ இதை படிக்கும்போது நிறைய பேருக்கு வந்து ஃபேக் நியூஸ்னே தெரியாது. அந்த மாதிரி தான் அவங்க வளர்ச்சி குழச்சி அந்த நியூஸையே எழுதியிருப்பாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட நான் போன வீடியோவில் சொன்னது மாதிரியே விஜய் அரசியலுக்கு வந்தாச்சு. இனிமே பழைய காலத்து அரசியல் எதிரிகள் தான் நேரடியாக களத்தில் வேலை பார்ப்பாங்க. ஆனால் இந்த காலத்து அரசியல் எதிரிகள் இப்படி மறைமுகமாக தான் வேலையை பார்ப்பாங்க. ஏன்னா எல்லாருக்கும் நிறைய சோசியல் மீடியா சோர்சஸ் இருக்குது, நியூஸ் சேனல்ஸ் இருக்குது. அவங்க எப்படி வேணாலும் அவங்க இஷ்டத்துக்கு உண்மையை வந்து வளைக்க முடியும். ஸோ இந்த நியூஸ் நான் இப்போ சொன்ன இந்த நியூஸ் ராஜபக்சேவை சந்திக்கிறார் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஃபேக் நியூஸ். தமிழீழத்துக்கு எதிராக நடந்த போராட்டத்தில் விஜயும் கலந்து கொண்டார்னு எல்லாம் தெரியும். கண்டிப்பாக விஜய் வந்து ஒரு ராஜபக்சே சப்போர்ட்டராக அவரை மீட் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. இதை தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி நியூஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஒரு ஃபேக் நியூஸ்னு ஆணித்தரமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோட இணைஞ்சிருங்க. நாம் இன்னும் நிறைய விஷயங்களை பார்க்கலாம். Thank you.